நான் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி. ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லுகிற போது பலருக்கு இது சம்பந்தமாக பல குழப்பங்கள் இருக்குது. பலர் நினைக்கிறார்கள் ஜனாதிபதியினுடைய சட்டத்தரணி ஜனாதிபதிக்காகத்தான் வாதாட வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், பிரித்தானிய முறைமையின்படி சட்டத்துறையிலே ஒரு குறித்த ஸ்தானத்தை விட கூடுதலான நிலையை அடைந்தால், ஆங்கிலத்திலே சொல்வார்கள் reach the point of eminence, பிரித்தானிய ராஜா அல்லது ராணி அவர்களை அழைத்து அவர்களுக்கு இப்படி ஒரு பட்டத்தை கொடுப்பார். உள்ளே, அதாவது நீதிமன்றத்திலே சட்டத்தரணிகள் அமருகிற வரிசையிலே முன் வரிசை அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது ஒரு ஒரு ரெக்கக்னிஷன் என்று சொல்கிறது. அவர்கள் நீதிமன்றத்தில் இருந்தால் நீதிபதிகள் அவர்களுடைய வழக்கைத்தான் முதல்லே எடுத்து விசாரிக்க வேண்டும். அதாவது அவர்களுடைய சிரேஷ்ட தன்மையை ஏற்றுக்கொள்ளுகிறதாக ஒரு முறைமை. திரு ஜி ஜி பொன்னம்பலம் ராணி சட்டத்தரணி, திரு எஸ் ஏ வி செல்வநாயகம் ராணி சட்டத்தரணி, கியூசி என்றவர்களுடைய பேருக்கு பின்னால் இருப்பதை நீங்கள் பார்த்து, உண்மையிலே அவர்கள் கேசி, அவர்கள் ராஜா இருந்த நேரத்திலே கேசியாக இருந்தவர்கள். பிறகு எலிசபெத் மகாராணி வந்தவுடனே அது கியூசியாக மாறியது. இலங்கையிலே அப்படி ராணி சட்டத்தரணிகள் பலர் இருந்தார்கள். எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் ஒரு குடியரசாக மாறின உடனே பிரித்தானிய முடியரசுக்கு நாங்கள் அடிபணிந்தவர்கள் அல்ல என்ற காரணத்தினாலே பிரித்தானியா அந்த பட்டத்தை அதுக்கு பிறகு ஒருவருக்கும் கொடுக்கவில்லை. எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது, ரெண்டாவது புதிய அரசு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது ஜே ஆர் ஜெயவர்தன அவரும் ஒரு சட்டத்தரணி. அவர் சொன்னார், சரி நாங்கள் பிரித்தானியாவுக்கு அடிமைகள் அல்ல, ஆனால் நான் ஜனாதிபதியாக நான் அதே பட்டத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். அதுதான் ஜனாதிபதி சட்டத்தரணி. ராணி கொடுக்கிற பட்டம் போல இந்த நாட்டின் ஜனாதிபதி நான் கொடுக்கிறேன். அரசியலமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இதுகால வரைக்கும் ராணி சட்டத்தரணிகளுக்கு கொடுக்கப்பட்ட விசேஷ அந்தஸ்து இவர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கு. அதாவது வழக்கு முதலாக எடுக்கப்படுகிற விடயம், முன் வரிசையிலே அமருகிற விடயம், அப்படியான பல விடயங்கள் ராணி சட்டத்தரணிக்கு இருந்தது, இவர்களுக்கும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பட்டம் கொடுப்பதற்கான ஒரு முறைமை இருக்கிறது. அது பிரதம நீதியரசர் ஒரு உச்சநிலையை ஒரு சட்டத்தரணி அடைந்து விட்டார் என்று கருதினால் அவரை அழைத்து நீங்கள் இதற்கு விண்ணப்பியுங்கள் என்று சொல்லுவார். அவர் விண்ணப்பிக்க சொன்னால் ஒருவர் விண்ணப்பிப்பார், ஜனாதிபதி அவருக்கு அந்த பட்டத்தை கொடுப்பார். ஆனால் பிறகு பிரதம நீதியரசர் அழைக்காமலே பலர் விண்ணப்பிக்க தொடங்கிவிட்டார். தங்களை தாங்களே ஒரு உயர்நிலையை அடைந்தவர்களாக கருதி பலர் விண்ணப்பிப்பார். விண்ணப்பித்தால் ஜனாதிபதி பிரதம நீதியரசரோடு கலந்துரையாடி உண்மையாகவே இவர்கள் ஒரு உயர்நிலையை அடைந்தவர்களா என்பதை அவதானித்து கொடுப்பார். என்னை பொறுத்தவரையிலே பல வருடங்களாக பலர் தவறுதலாக என்னை ஜனாதிபதி சட்டத்தரணி என்று அழைத்த தருணங்கள் உண்டு. சில நீதிமன்ற தீர்ப்புகளிலேயே நான் ஜனாதிபதி சட்டத்தரணியாக இல்லாத காலத்திலேயே ஜனாதிபதி சட்டத்தரணி எழுதியிருக்கிறேன். நான் இதற்கு விண்ணப்பிப்பது இல்லை என்ற தீர்மானத்தோடு இருந்தவன். நான் விண்ணப்பிக்கவில்லை, ஒரு காலமும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கவில்லை. ஏனென்றால் நானாகவே நான் ஒரு உயர்நிலையை அடைந்து விட்டேன் என்று சொல்லி விண்ணப்பிப்பது சரியில்லை என்பது என்னுடைய கருத்து. அப்படி வேறு ஆட்கள் இருக்கிறார்கள். திரு சிவேந்திரன் என்னை விட சிரேஷ்ட சட்டத்தரணி, அவர் விண்ணப்பிப்பதில்லை, இன்று வரைக்கும் அவர் ஜனாதிபதி சட்டத்தரணியும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதிக்கு ஆலோசகராக இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயபதி விக்ரமரத்ன என்னிடத்திலே வந்து சொன்னார், ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கேட்கிறார், நானூறுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் இருக்கிறது, ஆனால் உண்மையிலேயே நாட்டிலே சிறந்த சட்டத்தரணிகளாக இருக்கிற நான்கு பேருடைய பேரை நான் தேடி பார்த்தேன், அந்த நான்கு பேரும் அங்கே விண்ணப்பிக்கவில்லை சொன்னார். அவர்களை விண்ணப்பிக்க சொல்லுங்கள். யார் அந்த நாலு பேர்? நான் ஒன்று, திரு சாலிய பீரிஸ், திரு கிருஷாந்த வெளியமுன, உப்புல் ஜெயசூரிய நான்காவதாக. நான் சொன்னேன், இல்லை நான் விண்ணப்பிக்க மாட்டேன். அப்போ இவர் போய் திருப்பி போய் ஜனாதிபதிக்கு சொல்லுகிறார், அவர் விண்ணப்பிக்க மறுக்கிறார். ஜனாதிபதி கேட்டிருக்கிறார், அவர் விண்ணப்பிக்காமலே அவரை நாங்கள் நியமிக்க முடியுமா? ஜெயபதி விக்ரமரத்ன சொல்லியிருக்கிறார், ஆம், விண்ணப்பிக்காமலே நியமிக்க முடியும். அப்படியானால் நான் நியமிக்கிறேன் என்று எங்கள் நாலு பேரையும் அவர் நியமித்து விட்டார். இதை நான் சொல்கிறேன் என்றால் சில பேர் சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள், ஏதோ நான் விண்ணப்பித்து தங்களை புறந்தள்ளி நான் முன்னிலைக்கு வந்து ஜனாதிபதி சட்டத்தரணி பட்டத்தை பெற்றேன். அப்படியாக நான் நியமிக்கப்பட்டேன் என்பது பத்திரிகையிலே வருகிற போதுதான் எனக்கு தெரியும். அது டெய்லி மிரர் வெப்சைட்டில் ஒரு நாள் மத்தியானம் வந்தது. பலர் எனக்கு அழைப்படுத்தார்கள், உங்களுக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போதான் எனக்கு தெரியும். அந்த வழியிலே என்னுடைய சிரேஷ்ட சட்டத்தரணியாக இருந்த திரு கனகீஸ்வரன் ஜனாதிபதி சட்டத்தரணி அமெரிக்காவிலே இருந்தார். அவர் எனக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பினார் டெக்ஸ்டில், கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று வாழ்த்துச் செய்தி போட்டுட்டு, அதை தொடர்ந்து அவர் எழுதினது, ப்ளீஸ் don't refuse it, இதை நீ எடுக்க மறுக்க வேண்டாம். இல்லை, அவருக்கு தெரியும் என்ற குணம், இவன் இல்லை நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டாலும் என்று எழுதினார். இப்போ நாங்கள் நான்கு பேரும் கலந்து ஆலோசித்த முடிவுக்கு வந்தோம். சரி, நாங்கள் விண்ணப்பிக்க இல்லை, ஆனால் ஜனாதிபதி நியமித்திருக்கிறார், இதை எடுக்க மறுத்தால் ஜனாதிபதியை அவ அவமதிப்பதாக இருக்கும், ஆகையினாலே நாங்கள் இதை ஏற்றுக்கொள்வோம் என்று தீர்மானித்தோம். அதை தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபரில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன என்னை ஜனாதிபதி சட்டத்தரணியாக நியமித்தவரே அரசியலமைப்புக்கு மாறாக பாராளுமன்றத்தை கலைத்தும் மஹிந்த ராஜபக்சவை பிரதம மந்திரியாக நியமித்தும் அந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் சட்டவிரோத செயற்பாட்டை செய்தபோது அதை முதல்லே நின்று எதிர்த்தவன் நான். அதற்கு எதிரான வழக்குகளை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக வாதாடி வென்றதும் நான் தான். ஆகையினாலே ஜனாதிபதி சட்டத்தரணி என்பது ஜனாதிபதியினுடைய சட்டத்தரணி அல்ல.